அதனால்தான் அவருக்கு ஜெகத்குரு என்று நாம் சொல்லுவோம். ஜெகத்குரு ஜெகத்குரு அண்ணா என்ன அர்த்தம்? ஜெகத்குரு ஆகணும்னா என்ன பண்ணணும்? உலகத்துல எல்லா இடத்துலையும் சுத்திண்டு வரணும்னு இல்லை. எல்லா இடத்துலையும் போயிட்டு வரவா அவர் ஜெகத்குருன்னு சொல்ல முடியாது. உலகத்துல எந்த இடத்துல வேணாலும் ஒருத்தன் இருக்கட்டும், பாரத தேசத்திலையும் இருக்கட்டும், வெளிநாட்டிலையும் இருக்கட்டும், எங்க வேணாலும் ஒருத்தன் வந்து இருக்கிறவன், நான் இந்த வாழ்க்கையை எப்படி பயன்படுத்திக் கொள்ளணும், என்னுடைய ஆத்மோத்தாரத்துக்காக நான் என்ன பண்ணணும் ஒரு கேள்வி நம்ம மனசுல வந்தபோது அந்த ஒரு கேள்விக்கு சரியான ஒரு ஜவாபு எங்க கிடைக்கிறதோ, யார்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறதோ அவர்தான் ஜெகத்குரு. எல்லோருக்கும் வேண்டிய ஒரு தத்துவத்தை, ஒரு வழியை யார் காட்டுவாரோ, அதுவும் வழி காட்டுறதுன்னா சாதாரணமா ஏதோ லௌகிகமான விஷயங்களை பத்தி இல்லை, ஆத்மோத்தாரத்துக்காக வேண்டிய ஒரு வழியை. ஏன்னா லௌகிகமான விஷயங்களை சொல்ல தேவையில்லை, லௌகிகமான விஷயங்களை லோகத்திலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த விஷயங்களை குரு வந்து சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இந்த ஆத்மோத்தாரத்துக்காக என்ன ஒரு வழி வேண்டி இருக்கோ அந்த ஒரு வழியை யார் நமக்கு உபதேசம் பண்ணுவாரோ அவர்தான் ஜெகத்குரு.